வணக்கம் நேயர்களே. காரணமின்றி தேவையில்லாமல் சனிக்கிழமை காலை எவரும் தேர்தல் வாக்குச்சாவடிகளுக்கு பக்கத்திலே சும்மா நிற்கிறது, கதைச்சு கொண்டிருக்கிறது, வாராக்களை நலம் விசாரிக்கிறது, கை கொடுக்கிறது, சிரிக்கிறது, டே நான் அவருக்கு போட்டா நீ இவருக்கு போட்டியா, எப்படி போட்டா, அப்படியான சில சம்பவங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இவை அங்கு நின்று நீங்கள் செய்யத்தகாத அல்லது செய்யக்கூடாத விடயங்களாக தேர்தல் ஆணைக்குழு கடுமையான சட்டத்தை இப்பொழுது அமுல்படுத்தி இருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க அதிரடியான கருத்தாக இதை வெளியிட்டிருக்கின்றார். ஏன் பழமையான தேர்தல்களில் நாங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லுவோம், அங்கே ரெண்டு ரவுண்ட் அடிப்போம், ரெண்டு கதைப்போம், ஃபன்னாக வாராக்களோட சுமார் அது ஒரு கோவில் திருவிழா மாதிரி இருக்கும் இல்லையா? வாராக்களை காண்றது, கதைக்கிறது, சிரிக்கிறது, நலம் விசாரிக்கிறது, யாருக்கு போட்டு பப்ளிக்காக கேட்கறது, அவரும் பப்ளிக்காக ஃபேந்தா இருக்கு மச்சான் அவருக்கு தான் போட்டேன்றது, இதெல்லாம் இப்பொழுது போலீசாரால் கண்காணிக்கப்பட்டு இவ்வாறானவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா. அப்ப சனிக்கிழமை காலையில எழும்புறீங்க, உங்களோட கடமைகளை முடிக்கிறீங்க, போறீங்க, வாக்களிக்கிறீங்க, வீட்டை வந்து பேசாம சமைச்சு சாப்பிட்டு படுத்திருக்கிறீங்க. இதுதான் வழி. அதை விட நீங்கள் ஏதாவது நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்களாக இருந்தால் சட்ட நடவடிக்கைகளுக்கு நீங்கள் உட்படுத்தப்படுவீர்கள் என்பது கடுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஆயுதப்படைகள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். போலீசார் பாதுகாப்பு பணிகளில் தீவிரமாக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் நிறைவுறுத்தப்படுகின்றன. சனிக்கிழமை காலை தேர்தல், அதற்கு முன்னர் இலங்கையில் கலவரங்கள் ஏற்படலாம் என்பதாக சில நாட்டு அதிகாரிகள் இப்பொழுது சொல்லியிருக்கின்றார்கள். சில வேளைகளில் இலங்கை தேர்தலுக்கு முதல் நாள் அல்லது தேர்தல் அன்று பிரச்சனைகள் வரலாம். பல வேளைகளில் ஊரடங்கு சட்டம் போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் அதற்குரிய பூரண உரித்து ஜனாதிபதி ranil wickremesinghe விற்கு இருக்கிறது. இதேவேளை சில வேளைகளில் நாளை தேர்தலுக்கு முன்னமே பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்றும் உறுதிப்படாத, பெரும்பாலும் உறுதிப்படக்கூடிய வகையிலான செய்திகளும் இருக்கிறது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுத்தான் தேர்தல் நடத்தப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பார்ப்போம் அது என்ன மாதிரி உண்மை என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. சில சில தகவல்கள் மட்டும்தான். அதே போல வந்து நாங்கள் தேர்தல் காலங்களில் முக்கியமாக தேர்தல் வாக்குச்சாவடிக்கு தொலைபேசி கொண்டு செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அங்கு போய் படங்கள் எடுப்பது, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் முதலில் குறிப்பிட்டது போல யாருக்கு வாக்களித்தீர்கள் என்று பப்ளிக்காக யாராவது கேட்கிறது, நீங்கள் யாருக்காவது சொல்லுவது, அதெல்லாம் முற்றாக முழுவதுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. மௌன விரதம் இருந்துட்டு நீங்கள் வார மாதிரி இருந்தால் அது பெஸ்ட். வீட்டிலிருந்து மௌன, நாண்டைக்கு மௌன விரதம் போனோமா, வாக்கு போட்டோமா, வீட்டை வந்தோமா, இப்படி இருந்தால் சில சில அசம்பாவிதங்கள் இடம்பெற்றாலும் நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். அசம்பாவிதங்கள் வன்முறைகள் இடம்பெறாமலும் அது பாதுகாக்கப்படும். ஏனென்றால் நீங்கள் மிகவும் நேர காலத்துடன் வாக்குச்சாவடிகளுக்கு செல்ல வேண்டும். நேரம் தாழ்த்தி செல்லுதலும் அல்லது மத்தியானம் போவோம், பின்னேரம் போவோம், முடிகிற நேரம் போவோம்டா அந்த டைம்களில் கொஞ்சம் கடுமையான நிலைமையாக இருக்கும் இல்லையா, பெட்டிகள் கொண்டு செல்லப்படும். அந்த விஷயங்களில் நீங்கள் போய் அங்கே நிற்கிறதெல்லாம் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு பாதுகாப்பானது. சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆளாகாமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இல்லை நாங்களெல்லாம் யார், நாங்களெல்லாம் எங்களெல்லாம் பிடிக்கலாமா, எங்களுக்கெல்லாம் சட்டம் வேலை செய்யுமான்னு கேட்டீங்கன்னா யாரும் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? வில்லங்கத்தை விலைக்கு வாங்க நினைத்தால் அது உங்களை பொறுத்தது. இது சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது ஊடகம் என்ற வகையில். எனவே சரியான முறையை நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கடமையை செய்யாமல் விட்டு விடாதீர்கள். உங்களுக்குரிய கடமை தேர்தலில் வாக்களிப்பது உங்கள் உரிமை. யாரை நீங்கள் விரும்புகிறீர்களோ, யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த உரிமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஆனால் அந்த உரிமையை பயன்படுத்திவிட்டு விரைவாக வீட்டுக்கு வந்துவிட வேண்டும், அவ்வளவுதான். இந்த செய்தியை தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். ஆயுதப்படைகள் தயார் நிலையில் இருக்கின்றன என்ற செய்தி நாங்கள் நேற்று முன்தினமும் சொல்லியிருந்தோம். காரணம் எஸ்டிஎஃப் உட்பட எல்லாருமே வந்து தயாராக இருக்கிறார்கள். சில வேளைகள் இந்த தேர்தல் முறைகளில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் என்று செலவு தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நிறைவடைந்த பின்னர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகும் சில வேளைகளில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வெளிநாட்டிலிருந்து சில அதிகாரிகள் சொல்லியிருக்கின்றார்கள். உறுதியாக இல்லாவிட்டாலும் பெரும்பாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மிக அவதானமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் இளைஞர்கள் வீதிகளில் நிற்க வேண்டாம். தேவையில்லாமல் யாருடனும் தேர்தல் சம்பந்தமான விடயங்களை கதைக்க வேண்டாம். இனம் தெரியாதவர்கள், குறிப்பாக உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்கள், முன்பின் தெரியாதவர்கள் வந்து தம்பி ஓட் போட்டீங்களா, யாருக்கு போட்டீங்கன்னு கூட்டா கூட நீங்கள் சொல்லவே கூடாது. அவர்கள் வடித்தால் நீங்கள் நிற்கவே தேவையில்லை, போயிட்டு இருக்கலாம் என்று சொன்னால் சில வேளைகள் அவர் யாருக்கு சார்பானவர்கள் என்று தெரியாமல் இருக்கலாம். சில வேளைகள் நீங்கள் அவருக்கு தான் இவருக்கு தான் சொன்னால் தாக்குதலுக்கு உட்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் கொழும்பில் அன்று நடந்தது, அனுரகுமார திசநாயக்கவுக்கு நீ ஓட் போட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆள் கட்டாயப்படுத்தப்பட்டார். இல்லை நான் போட மாட்டேன், எனக்கு பிடிச்ச ஆளுக்கு தான் போடுவேன் என்று அவர் சொன்ன உடனே ஹெல்மெட்டால் கலட்டி அடித்து அவற்றை வலதுகண் வீங்கி பார்வை இழந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இவ்வாறான நிகழ்வுகளும் இடம்பெறுகின்றபடியினால் யாருடனும் நீங்கள் வாயை திறக்காமல் உங்களுடைய பாட்டுக்கு கடமையை செய்துவிட்டு வீட்டுக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.